அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நெய்வேலி ரமேஷ். ஈரநாவிற்கு எலும்பு இல்லை. இந்த தமிழ் பழமொழி மிகவும் எளிமையாக தோன்றலாம். இதே போல அர்த்தம் கொண்ட யாகாவாராயினும் நாகாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று திருவள்ளுவரின் திருக்குறளும் உள்ளது. அதே போல ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்ற பழமொழியும் உள்ளது. ஆனால் இந்த ஈரநாவிற்கு எலும்பு இல்லை என்ற பழமொழியில் மிகப்பெரிய வாழ்க்கை உண்மை மறைந்துள்ளது. நமது நாவில் எலும்பு இல்லாதனாலேயே நாம் என்ன வேண்டுமானாலும் பேச முடிகிறது. ஆனால் அதே நாவால் நம் வாழ்க்கையை உயர்த்தவும் முடியும், அதே நாவால் நம் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்ளவும் முடியும். இந்த பழமொழி நமக்கு என்ன சொல்கிறது என்றால், நமது பேச்சில் கட்டுப்பாடு, பொறுப்பு, எச்சரிக்கை உணர்வு ஆகியவை அவசியம் என்பதை உணர்த்துகிறது. நாவும் அதன் சக்தியும். நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் போது ஒரு இனிமையான வார்த்தை மட்டும் போதும். அவருடைய முகத்தில் புன்னகை தோன்றச் செய்ய, அதே நேரத்தில் ஒரு கடுமையான வார்த்தை மூலம் ஒரு மனதை முற்றிலும் உடைக்கலாம். ஒரு சிறந்த பேச்சாளர் தனது நாவை பயன்படுத்தி உலகத்தை மாற்றலாம். அதே போல பல வரலாறுகளும் உண்டு. தவறாக பயன்படுத்தப்பட்ட நாவு பெரும் அழிவுகளை ஏற்படுத்தலாம். சினிமா நடிகர், அரசியல் தலைவர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், மேடை பேச்சாளர்கள் இவர்கள் அனைவரும் நாவை சக்தியாகவே பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் உண்மையாக இருக்கும் வெற்றி யாருக்கு கிடைக்கும் என்றால், தங்கள் நாவை நேர்மையுடனும் பொறுப்புடனும் பயன்படுத்துபவர்களுக்கே. ஒரு குழந்தை பிறக்கும்போது அழுகிறதாலும் அது உயிருடன் இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். ஆனால் அந்த குழந்தையின் வளர்ச்சியில் அதன் பேசும் திறனை எப்படி பயன்படுத்துகிறதோ அதுவே அதன் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இல்லத்தில் பேச்சு வழியில் அமைதி இருப்பது மிகவும் முக்கியம். ஒருவருக்கொருவர் கௌரவமாக பேசும் குடும்பங்களில் அன்பும் ஒற்றுமையும் அதிகம் இருக்கும். அதே போல பள்ளியில், வேலையிடங்களில் நம் சொற்கள் எதை சொல்கின்றன என்பதையும் அதை எப்படி சொல்கின்றோம் என்பதையும் பொறுத்து நம்முடைய முன்னேற்றங்கள் இருக்கின்றன. இன்றைய சமூகத்தில் வன்கொடுமைகளுக்கும் உறவுகளின் முறிவுக்கும் காரணம் பொறுப்பில்லாத பேச்சு எனலாம். ஒரு பொய்யான வார்த்தை, ஒரு வதந்தி ஒருவரின் வாழ்க்கையை இருட்டாக்கி விடலாம். நாமே சில நேரங்களில் உணராமல் கூறும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆழமான புண்களை ஏற்படுத்தும்.
அதனால்தான் நம் முன்னோர்கள் ஈர நாவிற்கு எலும்பு இல்லை என்று எச்சரித்தார்கள். நாம் பேசும் வார்த்தைகள் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நாவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை கட்டுப்படுத்த முடியாது. அறிவுடையவன் எப்போதும் பேசுவதற்கு முன் யோசிப்பான். உணர்ச்சியில் பேசுவதால் ஏற்படும் தீமைகளை தவிர்க்க நம்மால் முடியும். ஈரநாவிற்கு எலும்பு இல்லை என்ற பழமொழி நம்மை ஒரு ஒரு நாளும் பேசும் முன்னர் சிந்திக்க சொல்கிறது. எரிந்த கல்லும் பேசிய வார்த்தையும் திரும்பி வராது என்று மனதில் கொண்டு நல்ல வார்த்தையை பேசுவோம். நன்றி, வணக்கம்.